ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு பின்பு அவன் தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி நீ இந்த மனிதருடைய சாக்குகளை அவர்கள் ஏற்றிக்கொண்டு போகத்தக்க பாரமாய் தானியத்தினாலே நிரப்பி அவனவன் பணத்தை அவனவன் சாக்கின் வாயிலே போட்டு இளையவருடைய சாக்கின் வாயிலே வெள்ளிப் பாத்திரமாகிய என் பான பாத்திரத்தையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் போடு என்று கட்டளையிட்டான் யோசேப்பு சொன்னபடியே அவன் செய்தான் அதிகாலையிலே அந்த மனிதர்கள் தங்கள் கழுதைகளை ஓட்டிக்கொண்டு போகும்படி அனுப்பிவிடப்பட்டார்கள் அவர்கள் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வெகுதூரம் போவதற்கு முன்னே யோசேப்பு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி நீ புறப்பட்டுப் போய் அந்த மனிதரை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து நீங்கள் நன்மைக்கு தீமை செய்தது என்ன அது என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா அது போன வகை ஞானதிருஷ்டியால் அவருக்குத் தெரியாதா நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவர்களோடே சொல் என்றான் அவன் அவர்களைத் தொடர்ந்து பிடித்து தன்னிடத்தில் சொல்லியிருந்த வார்த்தைகளை அவர்களுக்குச் சொன்னான் அதற்கு அவர்கள் எங்கள் ஆண்டவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளைச் சொல்லுகிறது என்ன இப்படிப்பட்ட காரியத்துக்கும் உம்முடைய அடியாராகிய எங்களுக்கும் வெகு தூரம் எங்கள் சாக்குகளின் வாயிலே நாங்கள் கண்ட பணத்தை கானாந்தேசத்திலிருந்து திரும்ப உம்மிடத்துக்குக் கொண்டு வந்தோமே நாங்கள் உம்முடைய எஜமானின் வீட்டிலிருந்து வெள்ளியையாகிலும் பொன்னையாகிலும் திருடிக் கொண்டு போவோமா உம்முடைய அடியாருக்குள்ளே அது எவரிடத்தில் காணப்படுமோ அவன் கொலையுண்ண கடவன் நாங்களும் எங்கள் ஆண்டவனுக்கு அடிமைகளாவோம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும் எவரிடத்தில் அது காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையாவான் நீங்கள் குற்றமற்றிருப்பீர்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் துரிதமாய் அவனவன் தந்தன் சாக்கைத் தரையிலே இறக்கி தங்கள் சாக்குகளைத் திறந்து வைத்தார்கள் மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவன் சோதிக்கும் போது அந்தப் பாத்திரம் பெண்ணிய மீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களைக் கிழித்துக் கொண்டு அவனவன் கழுதையின்மேல் பொதியை கொண்டு பட்டணத்திற்கு திரும்பினார்கள் யூதாவும் அவன் சகோதரரும் யோசேப்பின் வீட்டுக்குப் போனார்கள் யோசேப்பு அதுவரையும் அங்கே இருந்தான் அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள் யோசேப்பு அவர்களை நோக்கி நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள் என்னைப் போலத்த மனிதனுக்கு ஞான திருஷ்டியினால் காரியம் தெரியவரும் என்று அறியாமற் போனீர்களா என்றான் அதற்கு யூதா என் ஆண்டவனாகிய உம்மிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் எண்ணத்தை பேசுவோம் எதனாலே எங்கள் நீதியை விளங்க பண்ணுவோம் உம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார் பாத்திரத்தை வைத்திருக்கிறவனும் நாங்களும் என் ஆண்டவனுக்கு அடிமைகள் என்றான் அதற்கு அவன் அப்படிப்பட்ட செய்கை எனக்கு தூரமாயிருப்பதாக எவன் வசத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமையாயிருப்பான் நீங்களோ சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்துக்குப் போங்கள் என்றான் அப்பொழுது யூதா அவனிடையிலே சேர்ந்து ஆ என் ஆண்டவனே உமது அடியேன் உம்முடைய செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் கேட்பீராகே அடியேன் மேல் உமது கோபம் நீர் பார்வோனுக்கு ஒப்பாயிருக்கிறீர் உங்களுக்கு தகப்பனாவது சகோதரனாவது உண்டா என்று என் ஆண்டவன் உம்முடைய அடியாரிடத்தில் கேட்டீர் அதற்கு நாங்கள் எங்களுக்கு முதற் வயதுள்ள தகப்பனாரும் அவருக்கு முதல் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு என்றும் அவருடைய தமையன் இறந்து போனான் என்றும் அவன் ஒருவன் மாத்திரமே அவனைப் பெற்ற தாயாருக்கு இருப்பதினால் தகப்பனார் அவன் மேல் பட்சமாயிருக்கிறார் என்றும் என் ஆண்டவனுக்குச் சொன்னோம் அப்பொழுது நீர் அவனை என்னிடத்துக்குக் கொண்டு வாருங்கள் என் கண்களினால் அவனை பார்க்க வேண்டும் என்று உமது அடியாருக்குச் சொன்னீர் நாங்கள் ஆண்டவனை நோக்கி அந்த இளைஞன் தன் தகப்பனை விட்டு பிரியக்கூடாது பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று சொன்னோம் அதற்கு நீர் உங்கள் இளைய சகோதரனைக் கொண்டுவராவிட்டால் நீங்கள் இனி என் முகத்தை காண்பதில்லை என்று உமது அடியாருக்குச் சொன்னீர் நாங்கள் உமது அடியானாகிய என் தகப்பனாரிடத்துக்குப் போன போது என் ஆண்டவனுடைய வார்த்தைகளை அவருக்கு அறிவித்தோம் எங்கள் தகப்பனார் எங்களை நோக்கி நீங்கள் திரும்பப் போய் நமக்கு கொஞ்சம் தானியம் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அதற்கு நாங்கள் போகக்கூடாது எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வந்தால் போவோம் எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வராவிட்டால் நாங்கள் அந்தப் புருஷனுடைய முகத்தைக் காணக்கூடாது என்றோம் அப்பொழுது உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார் என் மனைவி எனக்கு இரண்டு பிள்ளைகளைப் பெற்றாள் அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான் அவன் பீருண்டு போயிருப்பான் என்றிருந்தேன் இதுவரைக்கும் அவனைக் காணாதிருக்கிறேன் இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் இவனையும் என்னை விட்டுப் பிரித்து அழைத்துப் போகுமிடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் என் நரைமயரை வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்கப் பண்ணுவீர்கள் என்றார் ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானிடத்துக்குப் போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினால் அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார் இப்படி உமது அடியாராகிய நாங்கள் உமது அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயரை வியாகுலத்துடனே பாதாளத்தில் இறங்கப் பண்ணுவோம் இந்த இளையவனுக்காக உமது அடியானாகியே நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்குக் வராவிட்டால் நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாயிருப்பேன் என்று அவருக்குச் சொல்லியிருக்கிறேன் இப்படியிருக்க இளையவன் தன் சகோதரரோடே கூட போகவிடும்படி மன்றாடுகிறேன் உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாயிருக்கிறேன் இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன் போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான்